என் தங்கச்சி என் தங்கச்சி சிங்கவாகனி ஆயிரம் கண்ணுடையவா, என் அழகு உச்சிமாலி தங்க, என் செல்ல புள்ள, என் தங்கச்சி இருக்கணும். என் புள்ள கோட்டையில ஒரு துரும்பு அசைய விட மாட்டாங்க. ஆத்தே பழந்து ஆட்சி செய்யறோட என் புள்ளைய என்னுடைய சுயவரம் தெரியாம கொஞ்சம் விளையாண்டு பாக்குது. நான் விளையாண்டேன்னா ஏன் சடையில ஒரு ஒரு சடா செஞ்சா விட என் புள்ளைய தாங்க முடியாது. என் புள்ளைய நான் என் அழகு வாகனம் மாதிரி என் புள்ளையில நான் அமைச்சு வச்சிருக்கேன். நான் இந்த பிறையில அமர்ந்த பிறகுதான் உயிர் சேதம் கொஞ்சம் குறைச்சு கொண்டு வந்து நான் கண் முழிச்சு பார்த்து என் சடக்குள்ள நீச்சு வச்சிருக்கேன். புள்ளைய ஆயுசு அவ்வளோத்தையும். என் அழகு புள்ளையா என் திருகாப்பு அணிஞ்சு என் திருகாப்பு இறங்க தண்டியும் ஆற்றலும் அறிவும் என் சிந்தனை தான் இருக்கணும், மறு சிந்தனை வரக்கூடாதுடா. நான் என் அண்ணன் பார்க்கடல பள்ளி கொண்டான், அவனே என்னைய கண்டா ஐம்பது அடிக்கு அங்க இருந்து என் தங்கச்சி தான் கூடுவாங்க. நான் அவ்வளவு கூட ஆங்காரம் கொண்டவா, ரத்தத்துக்கு சொந்தக்காரி. இல்லையா எதுக்கும் சடங்காங்க. இந்த முத்தாறு இருக்குதாண்டியும் என் புள்ளைய ஒன்றும் கண்கலங்க விட மாட்டேன். மஞ்ச கைத்தியும் அது தங்க கயிறா மாத்தி தரேன். என் புள்ளியா வாகனத்துல உனக்கு நான் காப்பு கட்டி நான் என்னத்தை கண்டனுட்டு என் மேல பழிய போடாதங்க அக்கா. சொல்றது கவனமா கேட்டுக்க. என் திருகாப்பு என் தில்லைக்கு வரும்போது என் புள்ளையா ஒரு மனசோட இருந்து உன் ஒரு எண்ணத்தோட வா. என் பிள்ளைகளுக்கு நான் எந்த குறையும் வச்சது கிடையாது. எல்லா பிள்ளையும் என் கண்ணுமா தான் பார்த்து வரேன். நான் ஊருக்குள்ளேயும் அம்மானு காலில் விழுந்தவனையும் ஏன் இடது கையால் தூக்கி விட்டு பிள்ளைக்குன்னு தனி வாழ்வு கொடுத்து தனி தொழிலை கொடுத்து வந்தானே. என்னைய மறந்தே போறான்னு.
ஆனா எங்க மறந்தாலும் என் புடியிலிருந்து தப்ப முடியாது. என் அழகு புள்ளியா மாதலை மதலைக்குன்னே இந்த அழகு முத்தாரு வடிவெடுத்து பிறந்தவா. ஆடி மாசம் பிறந்த உடனே என் ஆட்டத்தை நான் ஆரம்பிப்பேன். நான் போட்ட காணிக்கலாம் என் புள்ளைய மறந்துட்டு நினைக்கும். ஒரு செகண்ட்ல கண் மூடி கண் முடிக்க மட்டும் என் பாதத்தை உழுந்துட்டுவேன். நான் என் புள்ளையில சங்கடப்படுத்தி வாங்க கூடாதுன்னு இருக்கேன். தொட்டதெல்லாம் தொடங்க வச்சேன், இன்னும் தொடங்க வைப்பேன் என் புள்ளையா. நான் என் பிள்ளை நோக்கி என் தங்கச்சி அழைச்சி நான் என் கோட்டையை கொண்டு போகும்போது எனக்கு ஒரு தரியங்கா வெட்டி முச்சந்தில உடைச்சு கொண்டு போ. ஆ ஒரு பிள்ளைகளுக்கும் எந்த எந்த குறையும் இல்லாம நான் காத்து வரேன்ப்பா. என் செட்டு எப்படி நடக்கும் நடக்கலையோ நினைக்காத. நான் காலம் மிதிச்சிடலாம், அது வயரத்தை தான் பதிப்பேன், அல்ல செம்பை கொண்டு பதிக்க மாட்டேன். இந்த அங்காரம் கொண்டவா எதுக்கும் கலங்காத. செய்யற தொழிலை இன்னும் மேனவும் பண்ணி தரேன். ஆ எனக்கு செய்யற தொண்டை மனம் தெரியாம செய்யுமாக்கா. நான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் உருவெடுத்த ஓபத்துங்க. என் பிள்ளையில என்னைக்கும் எந்த இடத்துலயும் தலகவர விட மாட்டேனே. நான் நிக்க உனக்கு பத்து அடிக்கு முன்னாடி கலங்காத.
எல்லா மல்லிகை ஒரு போல சேர்ந்து ஒரு போல கொண்டாம எது இல்லாம நல்லபடியா
இந்த இந்த ஆங்கார ஆங்காரமும் ஓங்காரமும் கொண்டவா நான்.
எல்லா மக்களும் எப்படி நடக்கும் நல்லா செய்யணும் பாரு.